வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் இரண்டு சாமுவில் பதிமூன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு ஆறு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரம் ஆகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் அம் தாமார் பின்னர் நிகழ்ந்தது தாவீதின் மகன் அப்சலோமிற்கு தாமார் என்ற சகோதரி இருந்தாள் அவள் பேரழகி தாவீதின் இன்னொரு மகன் அம்னோன் அவள் மீது மோகம் கொண்டிருந்தான் அம்னோன் தன் சகோதரி தாமாருக்காக மிகவும் ஏங்கி நோயுற்றான் அவள் கன்னியாக இருந்ததால் அவளிடம் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அம்னோனுக்கு யோனாதாபு என்ற ஒரு நண்பன் இருந்தான் அவன் தாவீதின் சகோதரனான சிமையின் மகன் யோனாதாபு சூழ்ச்சி மிக்கவன் இளவரசி நீ நாளுக்கு நாள் சோர்ந்து போவதேன் என்னிடம் சொல்ல மாட்டீரோ என்று கேட்க அதற்கு அம்னோன் என் சகோதரன் அப்சலோமின் சகோதரி மீது நான் மையல் கொண்டுள்ளேன் என்று அவனிடம் கூறினான் யோனதாபு அவனிடம் உமது படுக்கையில் படுத்துக்கொண்டு நோயுற்றவர் போல் பாசாங்கு செய்யும் உம் தந்தை உம்மை காண வருவார் அவரிடம் என் சகோதரி தாமரை தய கூர்ந்து அனுப்பி வையுங்கள் அவள் எனக்கு உணவு தரட்டும் என் கண்முன்னே அவர் உணவு தயாரிக்கட்டும் நான் அதைக் கண்டு அவள் கையிலிருந்து உண்பேன் என சொல்லும் என்று யோனதாபு அவனுக்கு ஆலோசனை கூறினான் அவ்வாறேயே அம்னோன் படுத்துக்கொண்டு நோயுற்றவர் போல் பாசாங்கு செய்தான் அரசர் அவனைக் காண வந்தபோது அம்னோன் அவரிடம் தயவு கூர்ந்து என் சகோதரி தாமரை அனுப்பி வையுங்கள் அவளின் கண்முன்னே இரண்டொரு பணியாரங்கள் செய்தால் நான் அவள் கையிலிருந்து உண்பேன் எனக் கூறினான் தாவீது வீட்டுக்கு ஆளனுப்பி தாமரை வரச்சொல்லி உடனே உன் சகோதரன் அம்னோனின் வீட்டுக்கு சென்று அவனுக்கு உணவு தயார் செய் என்றார் தாமர் தன் சகோதரன் அம்னோனின் வீட்டுக்கு சென்றாள் அவனோ படுத்திருந்தான் அவள் மாவெடுத்து பிசைந்து அவன் கண்முன்னே பணியாரங்கள் சுட்டாள் பிறகு அவள் பாத்திரத்தை கொண்டு வந்து அவனுக்கு பரிமாறினாள் அவன் உண்ண மறுத்தான் எல்லாரையும் என்னிடமிருந்து போக சொல் என்று அம்னோன் கேட்க எல்லாரும் அவனை விட்டு சென்றனர் உணவை உள்ளறைக்கு கொண்டு வா நான் உன் கையிலிருந்து உண்பேன் என்று அம்னோன் தாமாரிடம் கூறினான் தாமார் சுட்ட பணியாரங்களை எடுத்துக்கொண்டு தன் சகோதரன் அம்னோனிடம் படுக்கையறைக்குள் சென்றாள் அவன் உண்பதற்காக அவற்றை அவள் எடுத்துக்கொண்டு அவன் அருகே சென்றபோது அவன் அவளை பிடித்து இழுத்து என் சகோதரியே வா என்னோடு படு என்றான் வேண்டாம் சகோதரனே என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம் ஏனெனில் இஸ்ரேலில் இவ்வாறு நடப்பதில்லை இந்த மடமையை செய்யாதே எனது அவமானத்தை நான் எப்படி போக்குவேன் நீயும் இஸ்ரேலில் மதிக்கிட்ட ஒருவனாக இருப்பாய் தயவு கூர்ந்த அரசரிடமே கேள் அவர் என்னை உனக்கு கொடுக்க மறுக்க மாட்டார் என்று அவள் அவனிடம் கெஞ்சினாள் அவனோ அவளது குரலுக்கு செவி கொடுக்கவில்லை அவளைவிட வலிமை மிக்கவனாக இருந்ததால் அவன் அவளை கற்பழித்தான் அதன் பிறகு அம்னோன் அவளை மிகவும் அதிகமாக வெறுத்தான் அவன் எந்த அளவுக்கு அவள் மீது மோகம் கொண்டிருந்தானோ அந்த அளவுக்கு மிகுதியாக அவளை வெறுத்து எழுந்து சென்றுவிடு என்று அவளிடம் கூறினான் அவளோ வேண்டாம் என்னை அனுப்பிவிடும் கொடுமை நீ எனக்கு செய்த முன்னைய கொடுமையை விட மோசமானது என்று கதறினாள் ஆனால் அவன் அவளுக்கு செவி கொடுக்க விரும்பவில்லை தனக்கு பணிவிடை செய்து வந்த இளைஞனை அவன் அழைத்து இந்த பின்னை என்னிடமிருந்து வெளியேற்று அவள் சென்றதும் கதவை தாழிடு என்று கூறினான் பணியாளன் அவளை வெளியேற்றி அவள் சென்றதும் கதவை தாழிட்டான் கன்னியாராக இருந்த அரச மகளிரின் வழக்கப்படி அவள் பல்வண்ண நீந்த ஆடை அணிந்திருந்தாள் தாமார் தன் தலைமீது சாம்பல் தூவினாள் தன் மீதிருந்த பல்வண்ண ஆடையை கிழித்தாள் தன் தலைமீது கை வைத்து அழுது கொண்டே சென்றாள் அப்பொழுது அவள் சகோதரன் அப்சலோம் அவளிடம் இதை உனக்கு செய்தது அம்னோனா என் சகோதரி இப்போது நீ அமைதியாயிரு அவன் உன் சகோதரன் இதை மனதில் வைக்காதே என்று கூறினான் தாமர் தன் சகோதரன் அப்சலோமின் வீட்டில் ஆறுதல் அன்றி வாழ்ந்தாள் நடந்த இவ் அனைவற்றையும் தாவிபு கேள்வியுற்று கடன் சின்னம் கொண்டார் அப்சலோம் அம்னோனுடன் நல்லதோ தீயதோ ஒன்றுமே பேசவில்லை ஏனெனில் தன் சகோதரி தாமரை கற்பழித்ததற்காக அப்சலோன் அம்னோனை வெறுத்தான் அப்சலோம் பழி தீர்த்தல் ஈராண்டுகள் கடித்து அப்சலோம் எப்ராயின் முடி கத்தரித்தான் அப்பொழுது அழித்திருந்தான் அப்சலோம் வந்து இதோ அடியின் ஆடுகளுக்கு முடி கத்தரிக்கிறேன் பணியாளரும் தயவு கூர்ந்து என்னுடன் வாருங்கள் என்றான் அரசர் அப்சலோமிடம்னும் வேண்டாம் என் மகன் அப்சலோமே நாங்கள் அனைவரும் செல்ல வேண்டாம் நாங்கள் உனக்கு சுமையாக இருக்க வேண்டாம் என்று கூறினார் அவன் அவரை வலியுறுத்தினும் அவர் செல்ல விரும்பாமல் அவனுக்கு ஆசியளித்தார் பின் அப்சலோம் இல்லாவிட்டால் என் சகோதரன் அம்னூன் எங்களுடன் செல்லட்டும் என்று கேட்க அரசர் அவன் உன்னோடு ஏன் செல்ல வேண்டும் என்று அவனிடம் வினவினார் அவன் அவரை வலியுறுத்தியதால் அம்னோனையும் இளவரசர் அனைவரையும் அவருடன் அரசர் அனுப்பி வைத்தார் அப்சலோம் தம் பணியாளர்களிடம் அம்னோனின் மனம் மதுவால் மயங்கும் நேரம் பாருங்கள் அம்னோனைத் தாக்குங்கள் என்று நான் உங்களிடம் கூறும்போது அவனை கொன்றுவிடுங்கள் அஞ்சு வேண்டாம் உங்களுக்கு கட்டளையிடுபவன் நான் நானல்லவா பூண்டு வீரர் புதல்வர்களாக செயல்படுங்கள் என்று கூறினான் அப்சலோமின் பணியாளர் அவன் கட்டளையிட்டவாறு எம்னோனுக்கு செய்தார்கள் இளவரசர் அனைவரும் அவரவர் தம் கழுதைகளின் ஏறி தப்பி ஓடினர் அவர்கள் திரும்பிச் செல்கிறையில் அப்சலோம் இளவரசர் அனைவரையும் கொன்றதாகவும் அவர்களில் ஒருவரும் தப்பவில்லை என்பதும் தாவீதிற்கு செய்தி கிடைத்தது அரசர் எழுந்து தம் ஆடைகளை கிழித்துக் கொண்டு தரையில் படுத்துக் கொண்டார் அங்கே நின்று கொண்டிருந்த பணியாளர் அனைவரும் தங்கள் ஆடைகளை கிழித்துக் கொண்டனர் தாவீதின் சகோதரன் சிமியின் மகன் யோனதாபு உம் புதல்வர்களாகிய இளவரசர் அனைவரையும் கொன்றுவிட்டார்கள் என்று என் தலைவர் நினைக்க வேண்டாம் ஏனெனில் அம்னூன் மட்டுமே இறந்துள்ளான் தன் சகோதரி தாமார் கற்பழிக்கப்பட்ட நாளிலிருந்து அப்சலோம் தன் எண்ணத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தான் ஆகையால் என் தலைவராம் அரசர் இளவரசர் அனைவரும் இறந்துவிட்டார்கள் என நினைத்து கவலைப்பட வேண்டாம் ஏனெனில் அம்னூன் மட்டுமே இறந்துள்ளான் என்று கூறினான் இதற்கிடையில் அப்சலும் ஓட்டம் பிடித்தான் அப்பொழுது அரண்மனை காவலன் கண்களை உயர்த்திப் பார்த்தபொழுது இதோ திரளான மக்கள் மலையோரமாக பின்னாலிருந்த சாலை வழியாக வந்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது யோனதாப அரசரிடம் பாருங்கள் இளவரசர் வந்துவிட்டார்கள் நான் சொன்னது போலே நிகழ்ந்துவிட்டது என்றான் அவன் பேசி முடிக்கும்போது இளவரசரும் வந்து ஓலமிட்டு அழுதனர் அரசரும் பணியாளர் அனைவரும் வெகுவாய் புலம்பி அழுதனர் தப்பியோடி அப்சலோம் கெசூர் அரசன் அம்மிகுதின் மகள் தல்மாயிடம் அடைந்தடைந்தான் தாவீது தம் மகனுக்காக நாள்தோறும் புலம்பிக் கொண்டிருந்தார் அம்னோனின் மறைவு பற்றிய கவலை நீங்கிய பிறகு அரசர் இயக்கத்தில் இருந்தார் நாம் ஆயிரத்தி எண்பத்தொன்பது அதிகாரங்களில் அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் பைபிளை முழுவதுமாக வாசித்து முடிப்போம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுவதுமாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்